தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய உயர்வுகளை கொடுக்கக்கூடிய நிலைமையில இந்த குரு குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. ஒரு ஒரு வருஷமாவே தனுசு ராசிக்காரங்க நல்லா இல்லை. அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல கடனோ நோயோ எதிர்ப்புகளோ எதிரி தொல்லைகளோ தனுசு ராசிக்காரர்களுக்கு இருந்தது என்பதுதான் உண்மை. மே மாதம் பதினான்காம் தேதி நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியின் விளைவாக அப்படியே குரு பகவான் உங்க ராசியை பார்க்கக்கூடிய அமைப்புல வருகிறார். ஏழாம் இடத்திற்கு மாறுகிறார். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் ஏழாம் இடத்திற்கு மாறி ராசியை பார்க்க போகிறார். இதுல ஒண்ணு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் சுபராகி ராசியை பார்ப்பது என்பது கொடுத்து வைத்த ஒன்று. பரம்பொருள் உங்களை பார்த்து கண்ணை திறந்துட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை. இதுவரைக்கும் முடிக்க முடியாமல் இருந்த அத்தனை விஷயங்களையும் முடிக்க முடியும். எதிர்ப்புகளை சமாளிக்க முடியும். கடன் அப்படியே செயலற்று போகக்கூடிய தன்மைகள், நோயை தாங்கக்கூடிய ஆரோக்கியம் திரும்ப கிடைக்கக்கூடிய அமைப்புகள், என்னென்ன நடக்கலைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே நடக்கக்கூடிய தன்மைகள் என மிகச் சிறப்பாக நன்மைகளாக இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் இப்போது வருதுங்க. இதோட வருங்க நாலு நாள்ல பாருங்க, நாலு நாள் நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சியில மூன்றாம் இடத்திற்கு ராகு வந்து குரு பார்வையில உட்கார போறார். அப்போ மூன்றாம் இடமும் ஏழாம் இடமும் அதீத சுபத்துவம் அதீத அமைப்புகளை அடைந்திருக்கின்ற இந்த இந்த காலகட்டம் தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுத்து வைத்த காலகட்டம்னு சொல்லிடுவேன். திருமணம் நடக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்கனவே இருந்து வந்த பின்னடைவுகள் இருக்காது. வழக்குகள் சாதகமாகும். கணவன் மனைவி இன்னார் என்பது உறுதியாகும். தோத்து போகுமோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா பிரேக்கப் ஆகுமோன்னு இருந்துகிட்டு இருந்தா காதல் நன்றாக கண்டினியூ ஆகி கல்யாணத்துல முடியும். புதிய காதல் உருவாகும். ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் அறிமுகமாகக்கூடிய காலகட்டம் இது. நட்புகள் கை கொடுக்கும். உறவுகள் இதுவரைக்கும் ஒதுங்கி இருந்த நிலைமைகள்லாம் கொஞ்சம் படிப்படியாக விலகும். ஒரு ஒரு அகத்தின் ஒரு ஒரு புன்சிரிப்பு முகத்துல இருக்குங்க. ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும், உற்சாகம் வரும். ஆயிரம் யானை பலம் தனுசு ராசிக்காரர்களுடைய உடலில் புகுந்தார் போல எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமைகள் இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல குரு பெயர்ச்சி அந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. வாய்ப்புகள் கிடைக்கும். அந்தந்த துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள். மீடியால சமாளிக்க, மீடியால வந்து சாதிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, யூடியூப்ல ஃபேஸ்புக்கில் எல்லாம் பண வருமானம் வரணும், வீடியோ போடணும், ரீல்ஸ் போடணுன்ற மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே அது சார்ந்த விஷயங்கள்ல நிறைவுகள் இருக்கக்கூடிய தன்மை, மற்றவர்கள் மதிக்கும் அளவிற்கு பெயர் புகழ் வரக்கூடிய அமைப்பு. பெருசே அதுதானுங்க. காசு பணம் ரெண்டாவதுங்க. நான் புகழ் அடையணும், பெரிய ஆளால பெரிய ஆளாகணும் என்கின்ற மாதிரியான சில விஷயங்களை வச்சிருக்கிறீங்க இல்லையா, அது எல்லாமே நல்ல விதமாக அமையக்கூடிய, எதற்கும் மிகப்பெரிய நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய, தொட்டது துலங்கக்கூடிய அற்புதமான குருப்பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இந்த குரு பெயர்ச்சி.